Strelite ஆலையை திறக்க அனுமதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் இன்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு அறிந்து கொள்வோம். பால், வணக்கம். இன்று இறுதி விசாரணையில் உச்சநீதிமன்றம் சார்பாக என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? தமிழ்நாடு அரசின் வாதங்கள் என்னவாக இருந்தது?
ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும் என்று ஸ்டெர்லைட் நிர்வாகம் தொடர்ந்த வழக்கினுடைய இறுதிக்கட்ட வாதங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்போதுதான் தமிழ்நாடு அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் CS Vaidyanathan ஆஜராகி வாதிட்டார். அதாவது நீதிமன்றத்தில் தற்போது ஸ்டெர்லைட் நிர்வாகம் முன்வைக்கக்கூடிய வாதங்கள் அனைத்தும் தவறானவை, அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்றி செயல்பட தயாராக இருப்பதாக தற்போது கூறுகிறார்கள். ஆனால் ஏற்கனவே பல முறை அவர்கள் விதிமீறல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு நிர்ணயித்துள்ள அந்த விதிமுறைகள் அனைத்தும் மீறப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விதித்திருந்த விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கின்றன. இதற்கு பல முறை அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற வாதங்களை முன்வைத்தார். ஆகவே தற்போதைய நிலையில் ஆலையை திறந்து செயல்பட அனுமதிக்க கூடாது. அதே போன்று குழு அமைத்தும் இதனை ஆய்வு செய்ய வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் உயர்நீதிமன்றமானது மிக விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. பல அம்சங்களை கருத்தில் கொண்டு அதனை விசாரித்து மிக விரிவான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் ஒரு ஆய்வு என்பது தேவையில்லை என்ற வாதத்தையும் CS Vaidyanathan முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றமானது தற்போதைய நிலையில் எந்த வகையிலும் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து செயல்பட அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் அங்குள்ள பொதுமக்களினுடைய நலன் முக்கியம், அவர்களுடைய சுகாதாரம் முக்கியம் என்கிற கருத்துக்களை எல்லாம் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அங்குள்ள பொதுமக்களுடைய கருத்துக்களை எல்லாம் பெறாமல் எந்த முடிவையும் எடுக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மீண்டும் ஒரு குழு அமைக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற கருத்துக்கும் கடும் எதிர்ப்பினை தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய CS Vaidyanathan தெரிவித்திருக்கிறார். அப்போதுதான் உச்சநீதிமன்றம் தற்போதைய நிலையில் ஆலையை திறந்து செயல்பட அனுமதிக்க முடியாது என்று இன்றைய தினம் மீண்டும் கூறியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரம் வழக்கை விசாரித்த போதும் இதே கருத்தை உச்சநீதிமன்றம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. மோசி.
தகவல்கள் அனைத்திற்கும் நன்றி பால்.